இப்போது தமிழ்நாட்டின் அரசின் விருதுகள் பற்றி பார்ப்போம். 2025ஆம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் பி மு படிக்கராமு. பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer D Selvaganapathi. முத்தமிழறிஞர் கலைஞர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் சி முத்துவாவாசி. தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஏ விடுதலை ராஜேந்திரன். தமிழ் தென்றல் திருவிக்கா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer A GR Ravindranath. மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஏ கபிலன். அண்ணல் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் சி து ரவிக்குமார். 2024ஆம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer B L Ganesan. 2024ஆம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer B L Ganesan.